சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எல்லாம் அல்ல நம்மை ஆளும் பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடி போற்றி போற்றி. மகா சிவராத்திரி பெருவிழா முன்னூறு வருடங்களுக்கு பிறகு வருகின்ற அபூர்வ மகா சிவராத்திரியாக இந்த ஆண்டு கருதப்படுகிறது. வருகின்ற மாசி மாதம் மூன்றாம் நாள் பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி வருகின்றது. நம்முடைய ஆலய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்திலே இந்த மகா சிவராத்திரிக்கு என்ன சிறப்பு? மாலை நான்கு மணிக்கு மகா சிவராத்திரி பெருவிழாவுடைய முதல் பூஜை தொடங்குகிறது. மாலை நான்கு மணிக்கு மகா பிரம்ம யாகம் நடத்தப்பட இருக்கிறது. இந்த யாகத்தினுடைய சிறப்பு, இந்த யாகத்திலே கலந்து கொண்டால் என்ன பயன்? இது மகா பிரம்ம யாகம். இந்த உலகத்திலே மிகவும் கொடுமையான தோஷம் எது என்றால் பிரம்ம அத்தி தோஷம். அந்த பிரம்ம அத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த மகா பிரம்ம யாகத்திலே இருக்கின்றது. அந்த யாகத்திலே ஆயிரத்தி எட்டு மூலிகைகளை கொண்டு இந்த யாகத்தை செய்யப்படுகிறது. இந்த யாகத்திலே கலந்து கொண்டால் நம்முடைய உடலில் இருக்கின்ற மந்திர மாந்திரிக சக்திகள், பில்லி, சூனியம், காத்து, கருப்பு, செய்வினை, கந்திஷ்டி அத்தனையும் நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த யாகத்தினுடைய கலந்து கொள்ள பலன் கிடைக்கிறது. அதைவிட சிறப்பு அதைவிட சிறப்பு என்னவென்றால், வருகின்ற அனைவருமே உங்களுடைய கைகளாலே அந்த ஆயிரத்தி எட்டு மூலிகைகளை போட்டு இந்த பிரம்ம அத்தி தோஷத்தை நீக்கக்கூடிய பலனை பெறலாம். அதனை தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு முதல் கால சிவராத்திரி பூஜை நடைபெற இருக்கிறது. முதல் கால சிவராத்திரி பூஜை பிரம்மா சரஸ்வதி செய்யும் பூஜையாக கருதப்படுகிறது. இந்த முதல் கால பூஜையிலே சுவாமிக்கு மூலிகை அபிஷேகங்களை செய்து சுவாமி ராஜ அலங்காரத்திலே சிம்மாசனத்திலே செங்கோல் ஏந்தி நமக்கு காட்சி தர இருக்கின்றார் நம்முடைய பிரம்மபுரீஸ்வரர் பெருமான். இந்த முதல் கால பூஜையிலே நாம் கலந்து கொண்டால் என்ன பயன்? ஜனன ஜாதகத்தில் இருக்கின்ற கடுமையான விதி பயன்கள் நீங்கும் நம்மை விட்டு. அதோடு நம்முடைய கிரக தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கின்ற கிரக தோஷங்கள் நம்மை விட்டு நீங்கக்கூடிய ஆற்றல் இந்த முதல் கால பூஜையிலே பெருமானை தரிசனம் செய்தால் கிடைக்கும். அதோடு மாணவர்கள் தரிசனம் செய்தால் சரஸ்வதி கடாட்சம் பெற்று மேன்மை அடைவார்கள். இது முதல் கால பூஜையினுடைய பயன். நம்முடைய பிரம்மபுரீஸ்வர பெருமானை பிரம்மன் வந்து வழிபட்டு அவனுடைய பாவத்தை போக்கிக் கொண்டதால் முதல் கால சிவராத்திரி பூஜையிலே பிரம்மபுரீஸ்வர பெருமானை வழிபட்டால் நம்முடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை சுவாமிக்கு இருக்கிறது. இது எத்தனையோ வரலாறு எத்தனையோ இங்கே நடந்திருக்கிறது. ஆகையால் முதல் கால பூஜையிலே வந்து அனைவரும் கலந்து கொண்டு சுவாமியுடைய அருளை பெறுமாறு வேண்டி அமைகின்றோம். அனைவரும் வாரு வருக. பெருமானுடைய ஒரு நாள் முழுவதும் இரவு முழுவதும் சுவாமியோடு நாம் இருந்து அவருடைய அருளை பெறலாம். வருக வருகவென்று இருகரம் கூப்பி உங்களை வரவேற்கின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.